அவர்களை புகழாமல் எப்படி இருக்க முடியும்? கையிலே கத்தி இருக்கிறது, இன்னொரு கையில் ஆப்பிள் இருக்கிறது. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் ஒரு வினாடி இப்படி கிராஸ் பண்ணி போனாங்க. அதிலே அவர்கள் ஜுலேஹா அம்மா ஒன்னும் சொல்லல, நீங்கள் கையில கத்தி வச்சுக்கங்க, இன்னொரு கையில ஆப்பிள் வச்சுக்கங்க, பார்த்தவுடனே நீங்க சொல்லுங்க என்னுடைய செயல் சரியானதா, நானும் பெண் தானே, எனக்கும் அந்த சிந்தனை வந்திருக்கும் அல்லவா, நியாயமா இல்லையா என்று நீங்கள் சொல்லுங்கள் என்று விளக்கம் எல்லாம் கொடுக்கவில்லை. கையில் ஆப்பிள், இன்னொரு கையில் கத்தி, அவர்களை அப்படியே ரேம்ப் வாக் பண்ண மாதிரி பண்ண சொன்னாங்க. அவர்கள் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் வந்தார்கள். ஃபலம்மா ரஅய்னஹு அக்பர்னஹு, அல்லாஹ் சொல்கிறான், யூசுப் நபியினுடைய அந்த அற்புதமான திருக்காட்சியின் மீது அந்த பெண்களின் பார்வை பட்ட அடுத்த வினாடி அக்பர்னஹு, அவர்களை மிக பெரிதாக விளங்கினார்கள். அக்பர் என்ற வார்த்தை நாம் யாருக்கு சொல்லுவோம்? அல்லாஹ்வுக்கு சொல்லுவோம். அல்லாஹு அக்பர். வேறு எங்கேயும் நான் யாருக்கும் நாம் சொல்லியும் கேட்டதில்லை. ஆனால் அந்த பெண்கள் பெருமானாருடைய அந்த யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய ஹுஸ்னு ஜமாலை பார்த்த அடுத்த வினாடி இவரை போல் ஒரு படைப்பே இல்லை என்று நினைத்தார்கள். இவர் ஒரு, அதிலே அவர்கள் சொன்ன வார்த்தை என்ன? மா ஹாதா பஷரா, இவர் ஒரு ஒரு மனிதரே கிடையாது. கண் முன்னால் மனித உருவில் இருக்கிறார், கண் இருக்கிறது, காது இருக்கிறது, மூக்கு இருக்கிறது, உடலிலே ஆடைகள் போடப்பட்டிருக்கிறது, மனிதர்களைப் போல் கால்களால் நடந்து வரக்கூடிய அந்த பேரழகை பார்த்து சொன்னார்கள், மா ஹாதா பஷரா இன் ஹாதா இல்லா மலகுன் கரீம். இவர் மனிதராக இருப்பதற்கு வாய்ப்பே இல்லை, இவர் மனிதர் அல்ல. அவர் யாரா இருக்கணும்? மலக்குகளை நாம் பார்த்ததில்லை, ஆனால் இவர் மலக்காகத்தான் இருக்க வேண்டும். ஏனால் இவர் மனிதருடைய கூட்டத்தில் சேர்க்க முடியாது. யூசுப் நபியினுடைய அந்த பேரழகை ஒரு வினாடியில் பார்த்தவர்கள் இப்படி விவரிக்கிறார்கள் என்று சொன்னால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்தவர்களுடைய நாவு எப்படி மூடிக்கொண்டிருக்க முடியும்?